தமிழ்நாட்டின் மாநில விலங்கான வரையாடு தினம் இன்று நீலகிரி மாவட்டம் உதகையில் கொண்டாடப்பட்டது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
நீலகிரி வரையாடு தமிழ்நாட்டின் மாநில விலங்காகும். நீலகிரி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியான முக்குருத்தி தேசிய பூங்காவில் நீலகிரி வரையாடுகள் வாழ்கின்றன. கோவை மாவட்டம் வால்பாறை மற்றும் கேரள மாநிலம் எரவிக்குளம் தேசிய பூங்கா, சைலண்ட் வேலி, மூணாறு ஆகிய பகுதிகளிலும் நீலகிரி வரையாடு காணப்படுகிறது. இந்த வரையாடு மலைப்பகுதிகளில் பாறைகளின் இடுக்குகளில் வாழ்கின்றன. பல ஆண்டுகளுக்கு முன்பு மேற்கு தொடர்ச்சி மலை முழுவதும் நீலகிரி வரையாடுகளின் வாழ்விடமாக இருந்ததாக நம்பப்படுகிறது. வாழ்விடம் குறைந்ததாலும் வேட்டையாடப்பட்டதாலும் இவ்விலங்கின் பெரும்பகுதி அழிந்துள்ளதாக ஆராய்ச்சிகள் கூறுகின்றன. அழிந்து வரும் பட்டியலில் உள்ள இந்த விலங்கை பாதுகாக்க வேண்டும் என்ற முன்னெடுப்பை தமிழக அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மேற்கொண்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு பட்ஜெட்டில் இவ்விலங்கினை பாதுகாக்க அதன் வாழ்விடத்தை அதிகரிக்கவும் பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் நீலகிரி வரையாடு திட்டம் செயல்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி ஏழு வரை ஐந்து ஆண்டுகளுக்கு இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டு இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டது. புதிய தொழில்நுட்பங்கள் மூலம் வரையாடுகளின் எண்ணிக்கையை கண்டறிந்து அவற்றின் வரலாற்று வாழ்விடங்களை மீட்டெடுத்து அவற்றின் மீதுள்ள அச்சுறுத்தல்களுக்கு தீர்வு கண்டு பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்த இத்திட்டத்தில் வழிவகை செய்யப்பட்டுள்ளது.
வரையாட்டின் முக்கியத்துவத்தை கருதி அதோட வாழ்விடங்களை பாதுகாக்கிறதுக்கான நடவடிக்கைகள் வந்து தொடர்ந்து தமிழக அரசு வனத்துறை மூலமாக செயல்படுத்தி வருகிறது. சென்ற ஆண்டை காட்டிலும் வந்து இந்த ஆண்டு வந்து நம்ம வரையாட்டோட பாப்புலேஷன் வந்து கன்சிடரபுளாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்குது. நம்ம ப்ரொடெக்ஷன் மெஷர்ஸ் வந்து ஒரு காரணமாக இருக்குது, முக்கிய காரணமாக இருக்குது. ரெண்டாவது நம்மளோட ஸ்டடி ஸ்கோப் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் வந்து ஆண்டு ஆண்டு வந்து இது வந்து மென்மேலும் வந்து ப்ரூடண்ட்டாக பண்ணி இந்த அழிந்து வரும் வரையாட்டினை வந்து பாதுகாக்கிறதுக்கும் அதோட வாழ்விடத்தை பாதுகாக்கிறதுக்கும் வந்து நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கோம்.
இந்நிலையில் நீலகிரி வரையாடு தினம் இன்று உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் நடைபெற்றது. இதில் நீலகிரி வனக்கோட்ட மாவட்ட வன அலுவலர் கௌதம் கலந்து கொண்டு நீலகிரி வரையாட்டின் பதப்படுத்தப்பட்ட உருவங்கள், அரிய புகைப்படங்கள் மற்றும் வனத்துறையினர் பயன்படுத்தும் கருவிகள் வைக்கப்பட்டுள்ள கண்காட்சியினை தொடங்கி வைத்து பார்வையிட்டார். அதனைத் தொடர்ந்து கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைத்தார். வரையாடு தினத்தையொட்டி நடத்தப்பட்ட பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினார். மேலும் பள்ளி கல்லூரி மாணவர்களிடையே நீலகிரி வரையாடை பாதுகாப்பதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு உரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பள்ளி கல்லூரி மாணவர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கலந்து கொண்டனர். டிடி தமிழ் செய்திகளுக்காக உதகையிலிருந்து சரவணன்.